Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோல முருகனுக்கு ரொம்பவே பிடித்த பிரசாதமான திருப்பாகம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போறோம். செய்யறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ரொம்பவும் டேஸ்டா இருக்கும். பத்தே நிமிஷத்துலேயே செய்யலாம். இப்போ இந்த திருப்பாகம் செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு முந்திரி பருப்பை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் விட்டு விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க, அப்பதான் இந்த அளவுக்கு நைஸா பொடியா இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன்ல மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் சூடானதும் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் முந்திரி பருப்பு எடுத்துக்கிட்டோமோ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவோட பச்சை வாசனை போற வரையும் நல்லா நெய்யிலே வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலயே கடலை மாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இப்போ இந்த அளவுக்கு கடலை மாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கு அப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க முந்திரி பருப்பு பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ கடலை மாவோட முந்திரி பருப்பு பொடியும் சேர்த்து ஒன்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணாலே போதும். காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப் அளவுக்கு எடுத்துட்டு நம்ம இப்ப சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்புல எடுத்தோமோ அதே மெஷர்மெண்ட்லயே எடுத்துக்கோங்க, அப்பதான் கரெக்டா வரும். ஒரு கப் அளவு பால் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க, கட்டி எதுவும் இல்லாத மாதிரி. டூ மினிட்ஸ் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா கட்டி எதுவும் இல்லாம ஈவனா நல்லா மிக்ஸ் ஆயிடும். பால் சேர்த்து இந்த அளவுக்கு கெட்டியானதும் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். திருப்பாகத்துக்கு சர்க்கரை தாங்க சேர்ப்பாங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு கடலை மாவுக்கு ஒன்னே கால் கப் அளவு சர்க்கரை கரெக்டா இருக்கும். சப்போஸ் நீங்க சர்க்கரை அதிகமா சாப்பிட்றவங்களா இருந்தோன்னா ஒன்றரை கப் அளவு கூட சேர்த்துக்கலாம். நம்ம சர்க்கரை சேர்த்ததும் கொஞ்சம் இலகி வரும், அதுக்கப்புறமா கொஞ்சம் இறுகி வரும். சர்க்கரை சேர்த்த உடனே இலகி வராது, கொஞ்சம் கொஞ்சமா மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தான் இலகி வந்து இறுகி வரும். இந்த அளவுக்கு இறுகி வந்ததும் ஒரு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்ததும் நல்லாவே கலந்து விட்டுக்கலாம். நம்ம இந்த திருப்பாகம் செய்யறதுக்கு ஏற்கனவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கோம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். ஒரே டைம்ல சேர்க்காம ஃபர்ஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா பேன்ல ஒட்டாம சூப்பரா வந்திருக்கு பாருங்க. இப்போ இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்திருக்கோம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கோம். மொத்தமா அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த receipe செய்யறதுக்கு நெய் தேவைப்படும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான திருப்பாகம் ரெடி. நீங்களும் இதை மாதிரி பிரசாதம் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஒரு தடவை செஞ்சு வச்சேன்னா ரெண்டு நாள் மூணு நாள் வரையுமே கெடாம அப்படியே இருக்கும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அளவுகள் மாறாம இந்த அளவுல செய்யுங்க, ரொம்ப பர்ஃபெக்டா வரும். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். Bye bye.